பேரனுக்கு பேனர் வைக்கவும் போஸ்டர் ஒட்டவும் தயாராக இல்லை என்று திமுகவிலிருந்து விலகிய நிர்வாகி அதிரடியாக பேசியுள்ளார். சேலம் மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் முன்னாள் மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் எம்பி எழிலரசன் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். தலித்களுக்கு பாதுகாப்பின்மை மற்றும் கட்சியில் முக்கியத்துவம் அளிக்கப்படாதது போன்ற காரணங்களால் விலகுவதாகவும் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டுள்ளார். மேலும் அப்படி தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக உள்ள திமுக கட்சியை வலுப்படுத்தும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் கட்சியில் தீவிரமாக செயல்படுபவர்களுக்கு கட்சி பொறுப்புகள் வழங்கி வருகிறது. மேலும் செயல்படாத நிர்வாகிகள் மாற்றம் செய்யப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் சேலம் மாவட்டத்தில் தகவல் தொழில்நுட்ப அணியில் முன்னாள் மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளரும் தற்போதைய ஒன்றிய பிரதிநிதியுமான செயல்பட்டு வந்த எழிலரசன் என்பவர் திமுகவில் இருந்து விலகுவதாகவும் கூறி சமூக வலைதளங்களில் பதிவு ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சேலம் மத்திய மாவட்ட கழகத்தில் தகவல் தொழில்நுட்ப அணியில் முன்னாள் மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளரும் தற்போதைய ஒன்றிய பிரதிநிதியாக செயல்பட்டு வரும் சேலம் எம்பி எழிலரசன் ஆகிய நான் கடந்த ஆண்டே கட்சியிலிருந்து நீக்குங்கள் என விருப்பம் தெரிவி தெரிவித்து அமைச்சர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனிடம் விருப்பம் தெரிவித்ததாக கூறியுள்ளார். இந்த நிலையில் நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று முதல் கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் எதற்காக கட்சியிலிருந்து விலகுகிறேன் என்ற காரணத்தையும் பட்டியலிட்டுள்ளார். அதில் திமுக ஆட்சியில் தலித்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கட்சியில் எந்த முக்கியத்துவம் அளிக்கப்பதில்லை என்றும், பேரனுக்கு பேனர் வைக்கவும் போஸ்டர் ஒட்டும் நிலை வெகு தொலைவில் இல்லை, இதற்கு நாங்கள் தயாராக இல்லை, எனவே இனியும் என்னால் இந்த கட்சியில் செயல்பட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இது நாள் வரை ஒத்துழைப்பு நல்கிய கழக உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றி எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.